SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை குரு எதற்கு? துறவி ஒருத்தர் குடில் அமைத்து பல சீடர்களுக்கு ஞான உபதேசம் செய்து வந்தார். சாஸ்திரங்களை நன்றாக கற்றிருந்த அந்த குருவால வாழ்க்கை தத்துவங்களை புரிந்து கொண்ட சீடர்கள் ஆன்மீக பாதையில சென்றாங்க. அந்த துறவியிடம் ஒரு சீடனுக்கு பிடிப்பு இல்லாமல் போனது. சாஸ்திரங்களை படித்து அதில் இருப்பதைத்தானே குரு நமக்கு கற்றுத் தருகிறார். சாஸ்திரங்களை படித்து நாமே அதை கற்றுக்கொள்ளலாமே, இடையில் குரு எதற்கு என்ற எண்ணம் அந்த சீடனுக்கு தோன்றியது. அவனது எண்ணத்தை மறுநாளே அவன் செயல்படுத்தவும் தொடங்கினான். குருகுலத்தை விட்டு வெளியேறினான். தனியாக குடில் அமைத்து சாஸ்திர நூல்களை படிக்கத் தொடங்கினான். பசிக்கும் போது துறவிகளைப் போலவே கிராமத்திற்குள் சென்று யாசகம் பெற்று உணவும் உண்பான். ஒரு நாள் சீடன் சாஸ்திர நூல் ஒன்றை படித்துக் கொண்டிருந்தான். அந்த நூலில் எச்சில் பரிசுத்தம், வாந்தி பண்ணினது பரிசுத்தம், இறந்தவன் போர்வை பரிசுத்தம் என்ற வாசகங்கள் இருந்தது. அதை அப்படியே மனதில் பதிய வைத்துக் கொண்டான். ஒரு நாள் அவன் யாசகம் பெறுவதற்காக கிராமத்திற்குள் சென்றான். அப்போது அங்கு ஒரு வீட்டில் சுப நிகழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு வந்தவர்களுக்கு உணவு விருந்து அளிக்கப்பட்டது. உணவு சாப்பிட்ட அனைவரும் எச்சில் இலைகளை கொண்டு போய் குப்பை தொட்டியில் வீசி எறிந்துவிட்டு போனார்கள். அதை கண்ட சீடன் கோபமுற்றான். சாஸ்திரம் தெரியாத முட்டாள்கள் என்று மனதிற்குள் திட்டியபடியே ஓடோடி சென்று குப்பையில் கிடந்த எச்சில் இலைகளை கையில் எடுக்க முற்பட்டான். அப்போது அவனை ஒரு பெரியவர் தடுத்து நிறுத்தினார். ஏனப்பா, பார்ப்பதற்கு ஒரு தபஸ்வி போல் இருக்கிறாய், நீ போய் எச்சில் இலைகளை எடுக்க முயற்சிக்கிறாயே என்று விசாரித்தார். அதற்கு அந்த சீடன், உங்களுக்கு சாஸ்திரம் என்ன சொல்கிறது என்று தெரியாது, அதனால்தான் என்னை தடுக்கிறீர்கள். எச்சில் பரிசுத்தம் என்று சாஸ்திரம் சொல்கிறது தெரியுமா என்று தனக்கு எல்லாம் தெரிந்தது போல் கூறினான் சீடன். முதியவர் குழம்பி போனார். அதன் பிறகு அவனிடம் முழுமையாக விசாரித்தார். அப்போது சாஸ்திரத்தில் தான் படித்த வார்த்தைகளை அவன் தெரிவித்தான். அப்போது அந்த முதியவருக்கு புரிந்துவிட்டது, இவன் ஒரு அரைகுறை என்று. சீடன் படித்த வாக்கியங்களுக்கான முழு அர்த்தத்தையும் அவனுக்கு எடுத்துச் சொன்னார். எச்சில் பரிசுத்தம் என்பது நீ நினைப்பது போல் இல்லை. கன்று வாய் வைத்து பால் குடித்த பிறகே பசுவின் மடியில் பால் கறப்பார்கள். ஆனாலும் கூட அந்த பால் பரிசுத்தமானது. அதைத்தான் இறைவனுக்கு பாலாபிஷேகம் செய்வதற்கு பயன்படுத்துவார்கள். அதனால்தான் எச்சில் பரிசுத்தம் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று விளக்கினார் அந்த முதியவர். சீடனின் மனதில் பெரிய குழப்பம் ஏற்பட்டது. அப்படியானால் வாந்தி பண்ணினது பரிசுத்தம், இறந்தவன் போர்வை பரிசுத்தம் என்பதற்கு என்ன பொருள் என்று வினவினான்.
முதியவர் புன்னகைத்துக் கொண்டே அவனுக்கு பதிலளித்தார். தேனீக்களின் வாயில் இருந்து சுரக்கும் தேனைத்தான் அப்படி சொல்லி வைத்திருக்கிறார்கள். கடவுளுக்கு தேனை கொண்டும் அபிஷேகம் செய்வார்கள். அதனால்தான் அப்படி கூறப்பட்டிருக்கிறது. பட்டுப்பூச்சிகள் இறந்ததும் அதிலிருந்து பட்டு நூலை பிரித்தெடுத்து ஆடை தயாரிப்பார்கள். அந்த பட்டாடைகளைத்தான் பரிசுத்தமாக கருதி இறைவனுக்கு சாத்தி வழிபடுவோம். இதையே இறந்தவன் போர்வை பரிசுத்தம் என சொல்லியிருக்கிறார்கள் என்று விளக்கம் கொடுத்தார் அந்த முதியவர். சீடனுக்கு சாஸ்திரத்தில் கூறியிருந்ததன் அர்த்தம் இப்போதுதான் முழுமையாக புரிந்தது. குருவை அவன் திரும்பவும் தேடிச் சென்றான். எதையும் மேலோட்டமாக பார்த்து படிப்பது என்பது வாழ்க்கைக்கு உதவாது. அதன் நுட்பத்தை ஆழமாக அறிய ஒவ்வொருவருக்கும் குரு என்பவர் அவசியம் தேவை என்பதே இந்த கதை நமக்கு உணர்த்தும் நியதி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.